அன்பு நட்பு Madurai play fix tailoring நிறுவனத்தாரில் ஒருவரும் நமது அன்பு தோழமையுமான ஜனா செர்சா அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் ஒரு காலை நேர வாழ்த்துக்களுடன் ஒரு சில நல்ல வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஆர்வத்தோடு என்னுடைய உரையை ஆரம்பிச்சுகின்றேன். நிறைய தயாரிப்புகளோட என்ன ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி குருசாமி அப்பா சொன்னாங்க, ஒரு பட்டமளிப்பு நிகழ்ச்சி இருக்கு, கற்றுக்கிட்டதற்கு ஒரு அடையாள நிகழ்வு, ஒரு கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னு. ஆக்சுவலாக நான் அப்படி பார்க்கறது இல்லை. ஏற்கனவே இங்கே சொன்ன மாதிரி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான நிகழ்வாக நான் இதை நினைக்கல. நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இந்த நிகழ்வை நான் பார்க்குறேன். நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரீமுக்கு வந்ததாக தான் நான் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறேன். கற்றுக்கிட்டதுக்கு ஒரு சான்றா நான் பார்க்கணும். ஜே கே ராவ்லிங்ஸ் அப்படின்னு ஒரு அறிஞர் ஒரு பட்டமளிப்பு நிகழ்ச்சியில பேசுறதுக்காகவே ஒரு உரையை வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். இது வேற எந்த டாபிக்கும் கிடையாது. அவர் எழுதின பல புத்தகங்கள்ல பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் ஆற்றுகின்ற உரை அப்படின்னு ஒரு புக்கு போட்டிருக்காரு. அது ஒரு அறுபத்தி ரெண்டு பக்க புத்தகம். அது அதுல நான் முதல் பக்கத்துல இருந்து கடைசி வரைய படிச்சதுல தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நத்திங் பட் அ லைன், ஒரு வரியை தவிர வேற எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் என்ன சொல்லணும், பட்டமளிப்புல வாழ்த்து சொல்லணும். நீங்க ஒரு அறிஞர் ஆயிட்டீங்க, நீங்க வந்து ஒரு டிகிரி வாங்கிட்டீங்க, நீங்க வாழ்க்கையில வந்து முன்னேறணும், அதெல்லாம் சொல்லணும்ல. அவர் மீண்டும் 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 அந்த அறுபத்தி ரெண்டு பக்கத்துலயும் சொல்றது பூரா தோல்வி அடைய போகிறீர்கள் எதிர்பார்த்திருங்கள். அவர் சொல்றது பூரா அந்த கான்செப்ட், அந்த மெட்டீரியல் என்னன்னா ரா மெட்டீரியல், நீங்க தோக்க போறீங்க காத்திருங்க. ஏன்னா நீங்க உயரத்துக்கு போறதுக்கு அத்தனையுமே படிக்கல். நம்ம சாதாரணமா சொல்லுவோம்ல, தோல்வியை படிக்கல்லாக எடுத்துக்கொண்டு படிக்கட்டாக எடுத்துக்கொண்டு முன்னேறுங்க. அதை வந்து பல வேர்டிங்ஸ்ல பல மாதிரி சொல்றாரு. நீங்க தோக்க போறீங்க தோக்க போறீங்க தோக்க போறீங்க. என்னடா ஒரு ஒரு உத்வேகப்படுத்துற ஒரு விஷயத்துல போய் ஒரு இறக்கி விடுற மாதிரியே பேசுறாரு பார்த்தா அத்தனை உதாரணங்கள் சொல்றாரு வெற்றி அடையாதவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. இவங்கெல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இவர் இப்ப சொல்லுவாங்க, கூட அண்ணன் சொன்னாங்க சண்முகனே நெப்போலியனை பத்தி.
அவர் என்ன சொன்னார்? இது எல்லா அறிஞர்களும், நீங்க யாரை விவேகானந்தர் எடுத்துக்கங்க, நெப்போலியன் எடுத்துக்கங்க, நம்ம தொழிலில் எடுத்துக்கிட்டு இங்க ஜி என் ராவ் சென்னையில இருக்காங்க, மதுரையில வந்து டிவிஎஸ் மணி உதாரணம் சொன்னாங்க. ஒரு குறிப்பிட்ட தகுந்த இப்ப கரண்டா லைஃப்ல இருந்து மேல உட்கார்ந்து இருக்கிறவங்களோட சக்சஸ்ஃபுல் அவங்க எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காங்க. யாராவது ஒருத்தர் தோல்வி அடையாம வெற்றி அடைஞ்சிருந்தாங்கன்னா, நான் அந்த பேரை சொல்ல விரும்பல, மதுரையில் அப்படி ஒரு வெற்றியாளர் இருந்தார். தோல்வியே சந்திக்கல. ஆரம்பிக்கும் போது நாற்பது மிஷின் போட்டு கடை ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் போது கடை திறக்கும் போது நாற்பது மிஷின், கடையில வந்து ஆறு ஸ்டாஃப், பயங்கரமான பீக்கு. எங்களுக்கு பூரா எங்களை வந்து நாங்க ஒரு காஜா அடிக்கிறதுக்கு வெளியே கொடுப்போம். இப்ப காஜா மிஷின்லாம் வச்சுட்டோம்னா காஜா அடிக்கிறதுக்கு வெளியே கொடுப்போம். அந்த கடைக்காரங்க இவங்க சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் இத்தனை வருஷம் தொழில் பாக்குறீங்க, அப்பா பிள்ளை எல்லாம் என்னையா இப்ப வந்து நூத்தி பதினஞ்சு சட்டை போட்டு போயிருக்கீங்க, உன் சட்டையை தூக்கி அங்கிட்ட போய் இருபது சட்டையை அப்புறம் அடிச்சு தரேன், நூத்தி பதினஞ்சு முதல்ல அடிச்சு தரேன். நானும் காசு தானே கொடுக்குறேன். நான் அந்த வியாக்கியானமா பேசுவேன், நாங்க நான் ஓசியில அடிக்கிறோம் விட்ட அங்க காசு தானே கொடுக்குறோம். அவங்க வந்து என்னை உத்வேகப்படுத்துற நோக்கத்திலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு சிந்தனையிலோ என்ன சொல்லுவாங்க, நேற்று வந்து இவ்வளவு சட்டை கொடுக்குறேன், என்னையா தொழில் பார்த்துக்கிறீங்க நீங்க நேர்த்தியா? ஏன்னா அவர் தோல்வி பார்க்காம வந்த ஒரு டெய்லர். கரெக்டா பன்னெண்டாவது வருஷம் ஆள் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டார் கடையை. அதுல இருந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு என்கிட்ட வேலை கேட்டு வர்றாரு. நான் சொல்லிட்டேன், இல்லை உங்களோட திறமையை நான் குறைச்சி மதிப்பிடல, ஆனா உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு நான் தயாரா இல்லை. ஏன்னா அப்பதான் இந்த ஜே கே ராகுல் சொல்ற விஷயம்லாம் அடாப்ட் ஆகுது. தோல்வியை சந்திக்காம நீங்க வெற்றி அடையவே முடியாது. வெற்றி அடைய அந்த வெற்றி நிரந்தரமானது. சப்போஸ் உங்களுக்கு அப்படி ஒரு வெற்றி கிடைச்சிருச்சுன்னா நீங்க போய் இந்த டிப்ளமா வாங்கிட்டு அப்படியே ஒரு பெரிய ஸ்டார் டெய்லர் மாதிரி ஒரு டெய்லர் பயங்கரமா வச்சு இதை இங்கே உட்காந்துருக்கவங்க மாதிரி பத்து வருஷம் கழிச்சு மூணு சொன்ன மாதிரி கோடீஸ்வரர் வருவாருன்னு. ஆனால் ரொம்ப லேட்டாக நீங்கள் தப்பாக கணிக்கிறீங்க. இங்கே உட்காந்துருக்கவங்க பூரா கோடீஸ்வரர், மேலே இப்போ இருக்கிற டெய்லர்கள் கோடீஸ்வரர். பத்து வருஷம்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. இன்னும் அவரே கொஞ்சம் கால்குலேட் பண்ணாமல் இருக்காரு நினைக்கிறேன். வீட்டில் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இருக்கு, இடம் வாங்கியிருக்கோம், எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் தாண்டிட்டாச்சு, கோடிகளை தாண்டி. அதனால யா இது வந்து ஒரு தொழிலாக நினைச்சு பண்ணாம கலையாக நினைச்சு பண்ணோம்னா பயங்கர உச்சத்துக்கு போயிடுவான். இன்னொன்று ஒரு திருப்தியான தொழில். எல்லாத்தையும் சொன்னாங்க, டெய்லர்லாம் அவ்வளோ கௌரவமா இருக்கும். ஒரே ஒரு சின்ன விஷயம், இந்த தொழிலில் இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இந்த ப்ரொஃபஷனல் எடுத்துக்கங்க, அட்வொகேட்டு, டாக்டர்ஸு வர்றவங்க பூரா யார் போவோம்? ஒரு டாக்டர்கிட்ட யார் போவோம்? பேஷண்ட் இல்லையா, நோயாளிகளாக போவோம். அட்வொகேட்டுக்கிட்ட யார் போவோம்? கஷ்டம் இருக்கவங்க, பிரச்சனையா இருக்கவங்க தான் போவோம் இல்லையா? அவங்க நம்மளோட ஜாஸ்தியா சம்பாதிக்கிறாங்க, அவங்க பயங்கரமா சமுதாயத்தை மதிக்கப்படுறாங்கன்றத தாண்டி நம்மகிட்ட யாருங்க வருவா?
சந்தோஷமா இருக்கவங்க தான் தைக்க வருவாங்க. யாராவது எங்க அம்மா சாக போறாங்க சார் சீக்கிரம் ட்ரெஸ் கொடுக்கணும்னு சொல்லி வருவாங்களா? எனக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுது எப்படியாவது சீக்கிரம் ட்ரெஸ் தைச்சு கொடுத்துருங்க, ஒரு கால் லூஸ் ஆகும் ஒரு கால் வந்து ஈஸியா உள்ள வர்ற மாதிரி பேண்ட் தைச்சு கொடுங்கன்னு வருவாங்களா? நான் எங்கேயோ போய் மோத போறேன், கை வந்து எனக்கு தூக்க முடியாது, எனக்கு ஜாக்கெட் தைச்சு கொடுங்க, அந்த மாதிரி ஃப்ரீயா போடுற மாதிரின்னு சொல்லி வருவாங்களா? நம்ம தொழில் ஒரு பயங்கர உன்னதமான தொழில். பாசிட்டிவான கஸ்டமர் மட்டும் தான் பார்ப்போம். நெகட்டிவா மாத்துறது நம்ம தான். பாசிட்டிவா தான் வர்றாங்க எல்லா பேரும் நல்ல நோக்கத்தோட அழகா ஆகணும்னு சொல்லி ஒரு விசேஷத்துக்கு போடணும்னு சொல்லி தன்னை அழகுபடுத்தி கொள்வதற்காக நம்மளை நோக்கி வர்றாங்க. நம்ம அவங்களை எப்படி மாத்துறோம்? கோபக்காரங்களாகவும் டென்ஷன் பார்ட்டிகளாகவும் டயத்துக்கு கொடுக்காமையும் சரியா தைக்காமையும் எல்லாத்தையும் சொல்லலாம், எல்லா நேரமும் சொல்லலாம். ஒரு சில நேரங்கள் அவங்க நெகட்டிவா போனாங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம ஃபுல் பண்ணிடுவோம் நல்லா. அந்த ஒரு சதவீதம் நெகட்டிவா போறாங்கன்னா காரணம் நான் நிச்சயமா அவங்க கிடையாது, நம்மளா தான். காசு குறைச்சு கொடுக்குறாங்க, எங்கிட்ட எல்லாம் காசே தரமாட்டுறாங்க. இப்போ சகோதரர்கிட்ட பேசிக்கிறேன், நெக்லஸ்ல நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு, எப்பயுமே ஒரே மாதிரி போட்டு வந்துருக்கீங்க. அவங்க சொன்ன பதில் யூனிக்கா தெரியுமானே, அந்த தனித்துவத்தை தொழில காமிங்க. நீங்க நம்ம யூனிக்கா ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா காசை குறைக்கிறதுக்கு அவன் போச்சு கூச்சப்படுவான், அந்த கஸ்டமருக்கு சங்கடப்படுவான். நம்ம டயத்துக்கு கொடுக்காம லேட்டா கொடுத்துட்டு தப்பான அளவுல கொடுத்துட்டு அவங்க கேட்ட மாடல் இல்லாம கொடுத்துட்டு நீங்க கௌரவமா கோபமா காசை கேட்க முடியாது. அவன் அப்ப அந்த டாமினேஷன் அவங்க எடுத்துக்குவாங்க. அதனால வந்து கத்துக்கிறதுக்குரிய அடையாளத்தோட வந்திருக்க உங்களுக்கு நிறைய சொல்லணும்னு எதிர்பார்த்தேன். பாதியை வந்து முடிச்சிட்டாரு குருசாமிப்பா. சரி அடுத்து நம்ம தான் நினச்சி ரெடி ஆயிருந்தேன். சண்முகண்ணை வந்து மீதியை முடிச்சுட்டு போயிட்டாரு. இப்படி என்ன மோட்டிவேஷன் பேசுறது அப்படின்னா, இப்போ என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இப்போ ரெண்டு பேரும் பேசுறது எனக்கு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இப்போ நான் மோட்டிவேஷன் கொடுக்க வந்து மோட்டிவேஷன் ஆகிட்டு சந்தோஷமாக இருந்து ஒரு போகிற ஒரு அவையாக இருந்துச்சு. அதனால வந்து ஒரு கௌரவமான ஒரு விஷயம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். நீங்க இந்த வாங்கியிருக்க பட்டம் வாங்கியிருக்க ஆளுங்க நீங்க பூராமே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கீங்க. நம்மளும் ஒரு டெய்லர் போடுங்க, டிஆர்னு போட்டு ஒரு வண்டியில் ஒரு ஸ்டிக்கர் விட்டுங்க, என்னன்னு கேட்கட்டும். அவன் போடுறாள் டிஆர்னு போடுறாள் டாக்டர்னு, இஆர்னு போடுறாள் இன்ஜினியர்னு, டிஆர்னு போட்டு ஒரு ஸ்டிக்கரை விட்டுங்க, கேட்கட்டும். டெய்லர் தான் சொல்லுவோம். நம்மளை அண்டி வராம எந்த உயிரினும் வாழ முடியாது. எந்த மனித ஜென்மமும் நம்மளை அண்டி, நம்மளா நம்ம உங்க கடையோ அடுத்த கடையோ எந்த கடையோ பக்கத்து கடையோ ரெடிமேடோ ஏதோ ஒரு கான்செப்ட் நம்ம இல்லாம இந்த உலகத்துல யாரும் அவர்களை கௌரவப்படுத்திக் கொள்ளவே முடியாது.
பிறரை கௌரவப்படுத்தும் நம்ம என்னைக்கும் இழிவடையவே மாட்டோம். நம்ம சொன்னாங்க, உலகம் அழிகிற வரை வந்து ரொம்ப கைத்தட்டாங்க பேசி முடிச்சிடறாங்க. உலகம் அழிகிற வரை வந்து ரெண்டு விஷயம் தொடரும், உடையும் உணவும். இருக்கிற இருப்பிடம் கூட குகையை குடைச்சிக்குவான், மரத்துக்கு கீழே உட்காந்துக்குவான், வாய்ப்பே இல்லைன்னா எங்கிட்டாவது ஒன்று தூக்கி ம மறைச்சிட்டு உட்காந்துடலாம். ஆனா உண்ண உணவும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாம உலகம் கடைசி வரை இயங்கவே இயங்காது. அந்த கௌரவத்தோட இருப்போம். திமிரு வேணும், திமிரு வேணாம் நமக்கு. அந்த கௌரவம் கண்டிப்பா வேணும். அந்த கௌரவத்திற்குரிய கௌரவத்தை வழங்கக்கூடிய ஆட்களாக உங்களை அடையாளப்படுத்திய தினம் இன்று என்ற நோட் பண்ணி வச்சு வாழ்க்கையில இன்னைக்கு நீங்கள் கௌரவிக்கப்படுற தினம் இது. வந்து உங்களுக்கு சான்றுங்கிறது வந்து ஒரு ஒரு போட்டோவுக்கு ஒரு ரெகக்னேஷனுக்காண்டி கொடுக்குறதை ஒழிய, நீங்கள் இந்த ஸ்ட்ரீமுக்கு வந்துட்டீங்க, அடுத்த ஆளை கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு கண்ணியமான ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க. தொடர்ந்து இந்த தக்க வச்சுக்கிறதுக்கு பெரும்பாடு பட வேணும். அந்த தக்க வச்சுட்டு வருவோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் வாய்ப்பு இருந்தால் இறைவன் நாடினால் சந்திக்கும் வாய்ப்பை கொடுக்கும். வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி.
அதனால இந்த தோல்விகளை கண்டு பயப்படுவதற்கான களம் அல்ல நம்ம தையல் தொழில். இதுல வந்து இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை நம்மளை வந்து அடையாளப்படுத்திக்கணும். அவர் சொன்னதை போல நமக்கும் அந்த ஒரு இனிஷியலை போட்டு நாம முன்னேறணும். நம்மை மற்றவர்கள், நாம் மற்றவர்களை அடையாளப்படுத்துகிறோம். நம்மை அடையாளப்படுத்துவதற்கு நாம் தயங்குகிறோம். இதுதான் உண்மை. நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு அவங்க தான் வந்து இன்னொருத்தர் தான் சொல்ல வேண்டிய சூழல் இருக்கும். இப்ப நம்மளோட அடையாளம் என்ன அப்படிங்கிறதை பற்றியும் மற்ற விஷயங்களை சொல்வதற்காகவோ இந்த தொழிலை நேசிக்கக்கூடியவரும் நசிக்கக்கூடியவருடைய அன்பு நட்பு வீரட்டினுடைய பெரியார், தையல் கலையினுடைய பெரியார்னு சொல்லலாம். ஒரு வித்தியாசமான கோலங்கள்ல தொழிலை கண்ணோட்டத்துல எதுக்கு பெரியாரோட சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரும் பெரியாரோட சொன்னா தப்பா சொல்லணும். அதாவது வந்து ஒரு வித்தியாசமான மாற்று சிந்தனை, தையல் தொழில ஒரு மாற்று சிந்தனையோட தையல் கலையில் பயணப்படக்கூடிய அன்பு நட்பு தூண்டிகளுடைய மாநில துணைத் தலைவர் திரு எழிலரசு அவர்கள் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பொதுவாக வந்து எந்த மீட்டிங்லையும் பேசுறது இல்லை, இங்கே தான் பேசணும்னு தோணி நானே கேட்டேன். அதனால என்னை கடந்து அகிலன்ஜி போயிட்டாங்க. அகிலன் அகிலன்ஜி வந்து ரொம்ப அழகா எல்லா கருத்துக்களும் ஒரு சின்ன சின்ன உதாரணத்தோட கதையோட அழகா பேசுவார். அதையும் நம்ம ரசிச்சு கேட்கணும்னு இல்லை. இருந்தாலும் ரொம்ப மோட்டிவேஷனா கேட்டுட்டே இருந்தாலும் போர் அடிக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம், எப்படி ஒரு ஜெயிச்ச கதையை கேட்போம். அதனால தான் நான் பேசணும் அப்படின்ட்டு இருந்தேன். இப்போ வந்து நீங்க எல்லாம் வந்து குருசாமி அண்ணன்ட்ட கத்துக்கிட்டீங்க, எல்லாம் கிளாஸ் போயிருக்கிறீங்க. நீங்க கத்துக்கிட்டு அந்த அண்ணாவும் சொல்லியிருப்பாங்க, என்ன அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக நீங்க இது வரைக்கும் கத்துக்கிட்டதெல்லாம் ஒரு ஐம்பது பர்சன்ட் தான். இதுக்கு மேல அந்த கத்துக்கிட்டதை வந்து எப்படி டெவலப் பண்றோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அவர் அண்ணா கூட பேசுறப்ப சொன்னாரு, அதை நான் நான் சொன்னேன்னு, கட்டிங்கிறது கத்துக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது. சும்மா யார் வேணாலும் ஃபார்முலாவில் ஒரு மெஷர்மெண்ட்டை கட் பண்ணிட முடியும், தைச்சிட முடியும். ஓவியம் யார் வேணாலும் வரையலாம் அழகா. ஆனா அந்த ஓவியத்தோட கண்ணில் உயிர் இருக்கணும் தானே. இந்த ட்ரெஸ் இவங்களுக்கு எப்படி தைச்சா அழகா இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி தைக்கணும். கிரியேட்டிவ் மைண்ட்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு உணர்வுபூர்வமா. எங்க கடையில வந்து ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்க பேர் என்னங்க?
பத்மா.
பத்மா அப்படின்னு ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா, அவங்க ட்ரெஸ் கொடுத்தோடனே அந்த பத்மா நான் தான், எனக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு ஃபீல் பண்ணி தைப்பேன். அவங்க கேட்கணும். நீங்க எத்தனை பேர் வீட்டுல தைக்கிறீங்க, எத்தனை பேர் கடை வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. பொதுவா எல்லாம் சொல்ற ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, அந்த டெய்லர்கிட்ட போய் கொடுத்தோம்னா ஒன்று கேட்க மாட்டாரு, அவ்வளோதாங்க, உங்களுக்கு இவ்வளோதான் வரும், இவ்வளோதான் தைக்க முடியும், நான் சொல்றதே கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஆனா நீங்க கஸ்டமர் பேச விட்டீங்கன்னா மூணு மணி நேரம் ஒரே பிளவுஸுக்கு டிசைன் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையா கேட்டீங்கன்னா, நீங்க பேசுனீங்கன்னா பேசிட்டே இருப்பாங்க லேடிஸ். நான் சொல்றது வந்து பெண்கள் ஆடை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். லேடிஸோட மண்ட மென்டாலிட்டி எப்படின்னா, சைக்காலஜிக்கெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். நான் அழகா இருக்கிறேன், என்னை யாரும் பார்க்கக்கூடாது, ஆனா பார்க்கணும். இதுதான் சைக்காலஜி. இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களால பார்க்க முடியாத டிசைனை முதுகுக்கு வைக்க சொல்றாங்க. யாருக்காக? இப்போ எங்க கடையில ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க, embroidering work blouse. Stitching charge embroidering வந்து ஏழாயிரம் ரூபாய் சார்ஜ். அவங்க டிரைவருக்கு வாங்கிட்டாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து பணம் கொடுக்க வந்தார். ஏங்க ஏழாயிரம் ரூபாயா சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கொடுத்துட்டாரு. அப்புறம் போகையில வருத்தப்பட்டு ஒரு தகவல் சொல்லிட்டு போனார். ஏழாயிரம் ரூபாய் பிளவுஸ் கொடுத்து தைச்சிருக்கிறவங்க கல்யாணத்துக்காக, சொந்தக்கார கல்யாணத்துக்காக போட்டுட்டு நாலு பக்கம் நடந்தா தான் ஆகுங்க. இவங்க அக்கா உங்க அக்கா தங்கச்சி மூணு பேர்ட்டு மட்டும் பேசிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. ஏழாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணது வேஸ்டா போச்சுங்க. அந்த மாதிரி இருக்கும். நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். ஒரு சிறந்த விசிட்டிங் கார்டு என்னன்னு தெரியுங்களா? மலர்ந்த முகமே மிகச்சிறந்த விசிட்டிங் கார்டு.
நீங்க கடைக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட வந்து நாங்க ஒரு தாரக மந்திரம் வச்சிருக்கிறோம் எங்க கடையில. வாங்குறப்ப சந்தோஷமா வாங்குறோம், வாங்கிட்டு போறப்ப சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இது பண்ணணும். அதே மாதிரி இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி என்னைக்கும் நம்ம வேலையில சின்சியரா இருங்க. கஸ்டமரை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. அது நல்லா இருக்கும். அப்போ ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா கூட கஸ்டமர்கிட்ட ஒத்துக்கணும். அதே மாதிரி வேலை வந்து டிமாண்ட்ல இருக்கணும். நீங்க வந்து என்ன என்னைக்குமே ஒரு டிமாண்ட்ல. இப்போ வந்து எல்லாரும் பேசுறப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க, டெய்லர்னா என்ன, நாளைக்கு வாங்க, ரெடி ஆகலைங்க, அப்புறம் வாங்கிக்கலாங்க அப்படின்னு. நம்ம எப்படி இருக்கணும், அதை எப்படி பாசிட்டிவா மாத்தணும் அப்படின்னா, இப்போ வந்து டிமாண்ட்ல இருக்கணும். கஸ்டமர் வந்து கேட்டா நமக்கு வேலை இல்லை தான், இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ தான், தைச்சு கொடுத்துட முடியும். ஆனா வாங்கிடக்கூடாது, கொஞ்சம் பிஸியா இருக்குங்க, சனிக்கிழமை வாங்கிக்கலாங்க அப்படின்னு சொல்லணும். ஐயோ இல்லைங்க, எனக்கு வெள்ளிக்கிழமை ஃபங்க்ஷனுங்களா அப்படிங்களா, நீங்க வியாழக்கிழமை எனக்கு ஞாபகப்படுத்துங்க, நான் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து நம்ம புதன்கிழமையே தைச்சிடணும். அவங்க ஏதாச்சும் வந்து கேட்பாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, ஏங்க ட்ரெஸ் ரெடி ஆயிடுச்சா? இல்லைங்க உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தான் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லணும். நம்ம என்ன நினைப்போம், புதன்கிழமை தைச்சா டெலிவரி ஆனால் பணம் வந்துடும், வீட்டு செலவுக்கு ஆகுது அப்படின்னு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தாக்கு பிடிக்கணும். இதெல்லாம் டிமாண்ட்ல இருக்கணும். இப்போ வந்து எங்க கடையில வந்து ஒரு கஸ்டமர் நேரடியாக வந்துட முடியாது, ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அதே மாதிரி நம்ம வேலையை வந்து அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நமக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். ஒரு கஸ்டமர் ட்ரையல் பிளவுஸ் போட்டு காட்டுவாங்க, அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நமக்கு பார்த்தா தெரியும் தானே, இந்த ஆமுட்டு கொஞ்சம் லூஸ் இருக்கு, ஷோல்டர் கொஞ்சம் இறங்கின மாதிரி இருக்குது, ஆம் இடுப்பு கொஞ்சம் லூஸ் இருக்குது, தூக்கின மாதிரி இருக்குது அப்படின்னு. அதை நம்ம வந்து பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டு போய் ரெடி பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் செய்யற கஷ்டமா தான் இருக்கும், ஆனா செஞ்சு கொடுத்தா அந்த சந்தோஷம் இருக்கும் பாத்தீங்களா, அது ஒரு பெரிய இதா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், வீட்டுல போய் நிம்மதியா தூங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் பழக்கணும். அதே மாதிரி ஏம் ஏமாத்தாத நியாயமா தொழில் பண்ணுங்க, எல்லாமே சக்சஸ் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல நூத்தி இருபது ரூபா பிளவுஸ் தையக்கூலி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி ஐநூறு ரூபா. நம்ம வேலையில என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கூடாது. அவசரம், சீக்கிரம் தைச்சு கொடுத்துருவோம், இவங்க கொடுக்குற காசுக்கு இவ்வளவு வேலை செய்யணுமா, நம்ம வேலை இப்படித்தான் இருக்கும். அங்க அந்த அவங்கள்ட்ட போனா, இப்ப சொல்றோம் பத்மா, அவங்கள்ட்ட போனா அழகா தைச்சு கொடுப்பாங்க, வேலை சுத்தமா இருக்கும் அப்படின்னா நீங்க எவ்வளவு காசு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. நாலு நாள் கீரைக்கு பேரம் பேசுற ஒரு லேடிஸ் அவங்களுக்கு பிடிச்சதுன்னா ரெண்டாயிரம் ரூபா கூட கேட்டா கூட பிளவுஸ் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே ஒரு சுடிதாருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தைக்கூலி இல்லை. ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர்ல நானும் ஒருத்தன்.
ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன். இது ஈஸியா கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. நம்ம இப்போ எங்கிட்ட கேட்டுட்டு எப்படி பைப்பிங் வைக்கணும், எப்படி கவர் பண்ணி தைக்கணும், ஒரு பொட்டி ஃபினிஷிங் எப்படி கொடுக்கணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் நல்ல டிப்ஸ் கொடுப்பேன், ஆனா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க நானூறுரூவா தைக்கூலி வாங்குவாங்க, நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறோம். நான் ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் டெய்லர் தைப்பாங்க, மூணு தைப்பாங்க, எனக்கு கட்டுப்படி ஆகும். முந்நூறுரூவா நானூறுரூவா வாங்குறவங்க அந்த ஃபினிஷிங் கொடுக்கறதுக்கு டைம் டைம் எடுக்கும், செலவாகும், நேர செலவாகும். ஆள் போட்டு தைச்சோம்னா சம்பளம் கொடுக்குற செலவு எக்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்ஸ் ஆகும். அப்போ என்ன செய்வாங்கன்னா பழைய இதுக்கே வந்துடுவாங்க. கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா தைச்சு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தட வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகுங்க உங்களுக்கு அப்படின்னா உண்மையிலேயே அந்த அந்த மாதிரி வேலை அழகா இருந்ததுன்னா காசு கொடுப்பாங்க. இப்போ பக்கமாக எங்கள் கடைக்கு இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணோம், மியா பொட்டிக்குன்னு சொல்லிட்டு. அங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்குறாங்க. புதுசாக ஓப்பன் பண்ணால ஆஃபராக வந்து ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் இப்போ வாங்குறோம். ஆனால் அது த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் தான் வாங்குவோம், அதுக்கப்புறம் இந்த சார்ஜ் அப்படின்னு. இந்த சனிக்கிழமை ஏழு மணிக்கு நடந்தது. கரெக்டாக நான் போயிட்டு அவங்கள கூட்டு வர போயிருந்தேன். அவங்க வந்து ப்ளவுஸ் போட்டு பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து அவங்க வந்து இல்லைங்க ஆயிரம் ரூபா தான் சொன்னால் ஆயிரம் ரூபா கொடுங்க. இல்லை அழகா தைச்சிருக்கிறீங்க, நான் இது வரைக்கும் ப்ளவுஸ் போட்டதுல எனக்கு போட்டோன்னே பிடிச்சது இந்த ப்ளவுஸ் தான், ஐநூறுரூவா சேர்த்தியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாருக்கும் மன இது இருக்கு, அவங்களுக்கு பிடிச்சதுன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, அதை பிடிச்சதுன்னா நம்ம எவ்வளோ வேணாலும் சார்ஜ் வாங்கிக்க முடியும். அதனால சின்சியரா இருங்க, டிமாண்ட்ல இருங்க, உங்க வேலையை வந்து ரசிச்சு செய்யுங்க, அழகா தைக்கணும்னு நினைங்க, சந்தோஷமா கொடுத்துட்டு சந்தோஷமா வாங்கிட்டு போற மாதிரி நினைங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா சக்சஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வேலையை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா எப்படின்னு சொல்றேன் நான். நம்ம கட்டிங்கெல்லாம் கத்துக்கிட்டோம், கத்துக்கிட்டோன்னே நம்ம என்ன நினைப்போம், ஒரு கஸ்டமர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, சோல்டர் இறங்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. குருசாமி என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நானும் சொல்றேன். ஆஹ் சோல்டர் இறங்குனா நம்ம என்ன செய்வோம், நீங்களும் என்ன செய்வீங்க? சோல்டர் இறங்குன்னா சோல்டர் இறங்குறதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, சோல்டருக்கும் சோல்டர் இறங்குறதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேற இடத்துல. ஒன்று ஃப்ரெண்டோட இறக்கம் அதிகமாக இருக்கலாம், பாடி லூஸ் அதிகமாக இருக்கலாம், நெக்கை நம்ம அகலப்படுத்தி வெட்டியிருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறது ஆப்போசிட்டா இருக்கும். நம்ம எப்படி ஒரு மிஷினில் தைக்கிறப்போ மேல் தையல் சரியில்லைன்னா கீழ் தையல் பார்க்குறோம், கீழ் தையல் சரியில்லைன்னா மேலே பார்க்குறோம்ல, அதே மாதிரி பிளவுஸ்ல எல்லாமே ஆப்போசிட். பின்னாடி தூக்குது அப்படின்னா முன்னாடி இறக்கம் பத்தல, இந்த முதுகுல இந்த இடத்துல ஒரு கிராஸ் வருதுன்னா இந்த சைடோட பட்டியோட இறக்கம் சரியா வைக்கல, கை சரியா இல்லைன்னா ஆம் கரெக்டா வெட்டலன்னு இருக்கும். நம்ம கையை பார்த்துட்டு இருப்போம், அந்த ஆம் ரவுண்ட் கரெக்டா இல்லை, அதுல ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது, அந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்கு. நம்ம அந்த மாதிரி தான் பார்க்கணும்.
ஃபர்ஸ்ட் அந்த கம்ப்ளைண்ட்டை கம் எல்லாருமே கம்ப்ளைண்ட் இல்லாத எல்லாம் தைக்க முடியாது. ஒரு கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிக்கிறோம், அதை எப்படி சரி பண்றோம் அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட். நீங்க ஃபார்முலாவும் அண்ணா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டிங்கும் நாலு ஃபார்முலா அஞ்சு ஃபார்முலா அண்ணா சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்முலாவை யாருக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கெஸ் பண்ணணும். ஒருத்தர் பார்த்தோன்னே நம்ம ஒரு அளவு சொல்ற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மேஜிக் எல்லாம் கிடையாது. நாம பார்த்தோன்னே ஒருத்தர் பார்த்தோன்னே முப்பத்தி நாலு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா இருபத்தெட்டு இன்ச்சு இடுப்பு அப்படின்னு சொல்லுவேன். கரெக்டாக சொல்லிடுவேன், கரெக்டாக தான் இருக்கும். அது வந்து மந்திரம் போட்டு கத்துக்கிறது இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம நிறைய மெஷர்மெண்ட் பார்க்குறப்ப அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு அளவு எழுதிடணும். எழுதிட்டு நம்ம அளவு எடுத்து பார்க்கணும். அளவு எழுதி எழுதிட்டு நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு எடுத்த அளவு அதுவும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். இந்த மாதிரி நம்ம பல இது ஒரு பயிற்சி தான், பயிற்சியில் வர்றது தான். அதனால இந்த மாதிரி நிறையா கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்குது இந்த வேலை. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கத்துக்கிற மாதிரி ட்ரெண்டிங் மாறிக்கிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். நிறைய கட்டிங் இருக்கும். இப்போ கை பிளவுஸ் வந்து சஃபீஸ் சார்ஜ் பிளவுஸ் அது இது என்னென்னமோ சொல்ல, Alia Bhatt cut, princess cut, double cut ஒரு சிங்கிள் கட் வரின்னு நிறைய இருக்கும். அப்புறம் நிறைய ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு ஒன்று அதுல இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சு வச்சுக்கணும். அதைத்தான் கத் கத்துக்கிறது வந்து புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, எல்லாருமே சக்சஸ் ஆவாங்க. அடுத்த மீட்டிங்ல உங்களை பார்க்குறப்ப எல்லாருமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு அந்த மாதிரி ஆகும். வாழ்த்துக்கள். Thank you.